ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. நான்கு. யுத்த காண்டம். அதில் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து சூரசம்ஹாரம். சக்கரவாகப் பறவையின் உருவத்தில் சூரபத்மன் தன் அலகினால் பூத வீரர்கள், சேனாபதிகள் ஆகியவர்களை குத்தித் தின்றும், சிலரை இறக்கைகளினால் அடித்தும், சிலரை மயங்கி விழச் செய்தும், சிலரை கோபத்தோடு அலகினால் கொத்தி வானவெளியை நோக்கி விட்டெறிந்தும், சிலரை காலினால் மிதித்து கிழித்து எறிந்தும் அட்டகாசம் செய்தான். பிறகு அவன் ஆகாயத்தில் விரைவாக வட்டமிட்டபடியே கீழ்நோக்கி பறந்து வந்து ரத சாரதியையும் ரதத்தையும் சின்னாபின்னப்படுத்திவிட்டு ரதத்தில் கட்டியிருந்த குதிரைகளையும் இம்சைப்படுத்தி சண்முகப் பெருமானின் சக்தி வாய்ந்த அஸ்திரங்களையும் முறியடித்து பொடி பொடியாக்கினான். அவனுடைய அக்கிரமமான செய்கைகளையெல்லாம் கவனித்த முருகப்பெருமான் அவன் மீது ஏராளமான கோடிக்கணக்கான அஸ்திரங்களை பொழிந்தார். ஆனால் அசுரனோ அந்த அஸ்திரங்களையெல்லாம் தன் இறக்கைகளினாலும் நன்றாக அடித்தும் மூக்கினால் முறித்தும் கால்களினால் பிளந்தும் சிதறடித்துவிட்டு அதிவிரைவாக பாதாளம், சமுத்திரங்கள், சக்கிரவாளகிரி, பூமி, மலைகள், நதிகள் ஆகிய இடங்களிலெல்லாம் பறந்து திரிந்து மற்றும் ஏராளமான பூத வீரர்களையும் கொன்று குவித்த வண்ணம் முருகப்பெருமானின் ரதத்திற்கு மேலாக பெருத்த சப்தத்தோடு வட்டமிட்டு பறந்தான். அப்போது ரதத்திலிருந்து கீழே இறங்கிய சண்முகர் மயில் வாகனமாக தேவேந்திரன் மாறியிருப்பதைக் கண்டு அந்த மயிலின் மீது ஏறியமர்ந்து கொண்டு அசுரனை துரத்திச் சென்றார். அந்த சக்கரவாக பட்சியின் மீது ஏராளமான அம்புகளை பிரயோகித்து அது தன் அருகில் வரும் சமயம் பார்த்து அதை கத்தியால் இரண்டாக வெட்டி பூமியில் தள்ளினார். உடனே அசுரன் அண்டம் வரையில் பெரிதாக வளர்ந்து முருகரை அச்சுறுத்திய வண்ணமே துரத்தி வந்தான். அவன் மீது கூர்மையான ஏழு பாணங்களை சண்முகர் பொழிந்தவுடன் அசுரன் மகா சமுத்திர வடிவத்தில் உருமாறி பிரம்மாண்டமான அலைகளோடு அவரை எதிர்த்து வந்தான். உடனே முருகர் அவன் மீது நூறு அஸ்திரங்களை வர்ஷித்தார். அந்த பாணங்கள் அனைத்தும் அக்னி உருவங்களாக மாறி மகா சமுத்திரத்தை வற்றச் செய்து விட்டன. அதன் பிறகு அசுரன் அக்னி உருவமாக மாற ஆயிரம் பாணங்களினால் சண்டமாருதத்தை ஏற்படுத்தி ஸ்ரீ முருகர் அந்த அக்னி தீயை அணைக்கச் செய்துவிட்டார். அதன் பிறகு அசுரன் கொடுங்காற்றாக உருமாறினான். அந்த காற்றின் மீது முருகப்பெருமான் லட்சம் பாணங்களை தொடுக்கவும் அந்த பாணங்களெல்லாம் பெரிய சர்ப்பங்களாக வெளிப்பட்டு அந்த காற்றை விழுங்கி ஏப்பம் விட்டுவிட்டன. இப்படியாக அசுரனுக்கும் தேவசேனாபதிக்கும் நான்கு நாட்கள் வரையிலும் பயங்கரமான யுத்தம் நடைபெற்றது. கடைசியில் சூரபத்மன் பிரம்மாதி தேவர்களின் உருவத்தோடும் சமுத்திரம், மேகக்கூட்டம், மிருகக்கூட்டம், நட்சத்திர கூட்டம் முதலான உருவங்களோடும் தன் தம்பிகள் புதல்வர்களின் உருவங்களோடும் ஒவ்வொரு இடங்களிலிருந்தும் வெளிப்பட்டு வந்து பூத வீரர்களை பயமுறுத்தி சிதறியோடச் செய்தான். அதைக் கண்ட முருகர் அவன் மீது ஆயிரம் கோடி பாணங்களை ஏக காலத்தில் பிரயோகித்தார். அதனால் சூரனுடைய மற்ற வடிவங்கள் அனைத்தும் நாசமாக்கப்பட்டு அந்த இடத்தில் சூரன் மாத்திரம் தனித்து நின்றான். அப்போது சுப்பிரமணியர் அசுரனை நோக்கி, அசுரனே, நீ எடுத்த பற்பல வடிவங்களையும் நான் கண்டேன். அதேபோல் என்னுடைய வடிவத்தையும் நீ சற்று பார்க்க வேண்டாமா என்று கூறி விஸ்வரூபத்தில் அவன் முன்னே காட்சியளித்தார். அப்போது பெரிய மலைகளெல்லாம் அவருடைய பாதத்தின் மத்தியிலும், சமுத்திரங்கள் அவருடைய நுனிக்காலிலும், நட்சத்திரங்கள், மின்னல்கள், நவகிரகங்கள் ஆகியவைகளெல்லாம் அவருடைய கால் விரல்களிலும் அடங்கியிருந்தன. அவருடைய ஆடு சதைகளில் முனிவர்களும் சிந்தாமணியும், முழங்கால்களில் வித்தை முதலானவைகளும், துடைகளில் இந்திரனும் ஜயந்தனும் இருந்தார்கள். அவருடைய இடுப்பின் சந்திகளில் காலனும் யமனும், இரண்டு விலாப்புறங்களிலும் தேவர்களும், இடுப்பில் அசுரர்களும், குஹ்ய பிரதேசங்களில் நாகர்களும் இருந்தார்கள். அவருடைய ஆண்மை அங்கத்தில் அமிர்தம் காட்சியளித்தது. தொப்புளில் உலகங்கள் அனைத்தின் உற்பத்தியும், மார்பில் சாஸ்திரங்கள் அனைத்தும் வீற்றிருந்தன.
அவரிடம் ஞானம் யக்ஞோபவீதமாக விளங்கிற்று. அவருடைய ரோமக்கால்களில் அநேக கோடி பிரம்மாண்டங்களும் காட்சியளித்தன. உள்ளங்கையில் சுகங்கள் அனைத்தும், இரு கைகளில் பிரம்மாவும் விஷ்ணுவும், கை விரல்களில் தேவமாதுக்களும், கழுத்தில் வார்த்தைகள் அனைத்தும், வாக்கின் நடுவில் வேதங்களும், பற்களில் அட்சரங்களும், நாக்கில் சிவாகமங்களும், உதட்டில் ஏழு கோடி மகா மந்திரங்களும் அடங்கியிருந்தன. அவருடைய மூக்கில் வாயு தேவனும் கண்களில் சூரிய சந்திரர்களும் இருந்தார்கள். அவருடைய காதுகளில் திசைகளும் நெற்றியில் ஓங்காரமும் அடங்கியிருந்தன. இப்படிப்பட்ட சிவபெருமானின் ஸ்வரூபியான முருகப்பெருமான் தனது விஸ்வரூபத்தை எடுத்ததும் தேவர்கள் அனைவரும் அவரை கைகூப்பித் தொழுது வணங்கி நமஸ்கரித்தார்கள். சூரபத்மனின் உள்ளத்திலும் ஞானமும் விவேகமும் உண்டாயிற்று. முருகனின் விஸ்வரூப தரிசனத்தைக் கண்டு பெரிதும் வியந்து மகிழ்ந்த அவன், அடே, இப்படிப்பட்ட அசாதாரணமான தேவனை நான் சாதாரண குழந்தை என்று கருதி போரிட வந்து விட்டேனே. இவரோடு நான் யுத்தம் புரிவது என் அறியாமையே ஆகும். ஆனால் அதன் மூலம் எனக்கு பெரும் பேறு கிடைப்பது உறுதியாகும் என்று தனக்குள் பலவாறாகவும் யோசித்து கொண்டான். ஓம் சரவண பவ. எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.